இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி, ஜுடாயிசம் உலகத்தில் மூன்று முக்கியமான இந்த நம்பிக்கைகள். இந்த நம்பிக்கைகள் ஒரே தேவனைத்தான் குறிப்பிடுகின்றனவா? என்னிடத்துல கேட்கப்பட்ட அதிகமான கேள்விகள் இந்த கேள்வி ஒன்று. நாம கிறிஸ்டியன்ஸா இருக்கிறவங்க சொல்றாங்க, நாமளும் அந்த இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வத்தை தான் வழிபடுறோமா? யூதர்கள் அதே தெய்வத்தை தான் அல்லது யெகோவா அல்லாஹ் அப்படிங்கிற தெய்வத்தை தான் வழிபடுகிறார்களா? இஸ்லாமியர்கள் அதே தெய்வத்தை தான் வழிபடுகிறார்களா? நாம் எல்லாரும் ஒரே கடவுளை நம்பிக்கொண்டு இருக்கிறோமா என்ற கேள்விக்கெல்லாம் கேட்கும் பொழுது சில விளக்கங்களை தர நான் முற்படுகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, வெறும் பெயரை வைத்து மட்டும் நாம் எல்லாரும் ஒரே தேவனை வழிபட்டு கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வந்து விடக்கூடாது. அதில் உள்ள நம்பிக்கைகள் தான் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை என்ன, ஜுடாயிசத்தினுடைய நம்பிக்கை என்ன, கிறிஸ்டியானிட்டியுடைய நம்பிக்கை என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல முகமது நபி வந்த பொழுது இரண்டு பிரதானமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. ஒன்று ஜுடாயிசம், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஜுடாயிசம், யூத மத மார்க்கத்தை நம்பக்கூடியவர்கள் இயேசு கிறிஸ்து என்கிற மெசியாவையும் அவரால் தான் பாவ மன்னிப்பின் நிச்சயம், பாவ மன்னிப்பு என்பதையும் அவர்கள் நம்புவதில்லை. இதுதான் ஜுடாயிசம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்பக்கூடியவர்கள், கிறிஸ்டியானிட்டி என்று சொல்லக்கூடியவங்க, அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தில் இருந்தே இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் இந்த பைபிள் வாக்குத்தத்தம் பண்ணுகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்கிற அந்த வார்த்தை வருகிறது பாத்தீங்களா? அந்த இடத்திலேயே இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் முன்னறிவிப்போடு இந்த vedhagamam ஆரம்பிக்கிறது. இதை கிறிஸ்டியன்ஸ் நாம நம்பிக்கொண்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பிக்கைகளும் இருக்கும் பொழுது மூன்றாவதாக முகமது நபி தனக்கு வெளிப்பாடு வந்ததாக நம்புகிறார். அவர் என்ன செய்கிறார்? இஸ்லாமியர்கள் அதை உண்மை என்று நம்புகிறார்கள், கிறிஸ்தவர்கள் யாருமே அதை உண்மை என்று நம்புவதில்லை. யூதர்களை குறித்து நமக்கு அதிகமாக தெரியாது. விஷயத்துக்கு வருகிறேன். முகமது நபி என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தா, யூத மார்க்கத்தையும் கிறிஸ்தவ மார்க்கத்தையும் இரண்டிலிருந்தும் சில கருத்துக்களை எடுத்துக்கொள்ளுகிறார். இதை ஒரு மார்க்கமாய் கட்டமைக்கிறார். யூத மார்க்கம் என்ன சொல்லுகிறது? பலியை குறித்து சொல்லும் பொழுது சின் ஆஃபரிங், பாவ மன்னிப்புக்காக பலி செலுத்த வேண்டும் என்கிற ஒரு போதனை ஆரம்பத்திலிருந்து பழைய ஏற்பாடு போதித்துக் கொண்டே இருக்கும். யூதர்கள் அதை திட்டமாய் நம்புகிறார்கள். பலவிதமான பலிகளை வைத்திருக்கிறாங்க. நான் ஒரு பொதுவான பார்வையில பேசுகிறேன். அப்ப பலி அப்படிங்கிற முறைமையே பாவ மன்னிப்பு என்கிற ஒன்று. ஆனால் கிறிஸ்டியன்ஸ் என்று வரும் பொழுது இந்த இவைகளெல்லாம் நிழலாய் செய்யப்படுகின்றன, இயேசு கிறிஸ்துவினுடைய பலிதான் முழுமையான ஒரு பலி, அதன் மூலமாய் நமக்கு பாவ மன்னிப்பு என்று சொல்லும் பொழுது இந்த ரெண்டு மார்க்கத்தையும் குறிப்பிட்டு முகமது நபி ஒன்றை எழுதுகிறார். பலியின் மூலமாக எந்த பாவ மன்னிப்பும் கிடையாது என்று அங்கு ஜுடாயிசிலிருந்து வித்தியாசப்படுகிறார். உதாரணமா இப்ராஹிம், ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிட போன பொழுது அங்கு அந்த பலி என்பது நம்மளுடைய சாக்ரிஃபைஸ், அதாவது அல்லாவுக்கு நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும், அதை ஒரு சிம்பாலிசமா காண்பிக்கிறது தான் பலியே ஒழிய வேற எந்த விதத்திலும் அது நம்மளுடைய பாவத்திற்கான பரிகாரமாய் அமைந்து விடாது. அனிமல் ஆஃபரிங் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் எதை காண்பிக்குதுன்னா, நான் எந்த நிர்பந்தமும் இல்லாமல் நான் அல்லாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும், சப்மிஷன். அந்த காட் கான்சியஸ் உள்ளவங்க இதை செய்வாங்க அப்படிங்கிறது முகமது நபி அதன் மூலமா இந்த கருத்தை கொண்டு வருகிறார். ஆனா ஜுடாயிசம் அதை ஒப்புக்கொள்வதில்லை. ஜுடாயிசம் என்ன நம்புகிறது? வெறுமனே நம்மை ஒப்பு கொடுப்பது மட்டுமல்ல, நாம் அதை நம்புறோம். இப்ப முகமது நபி சொன்ன அந்த வார்த்தை vedhagamam த்தில் இருக்கிறது. ஈவன் கிறிஸ்டியன்ஸ் அதை நம்புகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள், இதுவே புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லுகிறார். இத 500-600 வருஷத்துக்கு அப்புறம் வந்த முகமது நபி தனக்காக எடுத்துக்கொள்ளுகிறார். எல்லா பலியுமே பாவ மன்னிப்பை சுட்டி காண்பிப்பதில்லை, நம்மளுடைய சப்மிஷனை தான் சுட்டி காண்பிக்குது என்று பேசுகிறார். நாம் என்ன சொல்லுகிறோம்? அதாவது யூதர்கள் சப்மிஷனை மட்டுமல்ல, இது பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற ரத்தமாகவும் இருக்கிறது என்று ஜுடாயிசத்தை ஃபாலோ பண்றவங்க நம்புறாங்க. கிறிஸ்டியானிட்டி என்ன நம்புகிறது என்று சொன்னால், இது இயேசு கிறிஸ்துவினுடைய பலி மரணத்திற்கு நிழலாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பலி மரணத்தின் மூலமாய் அதை நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது நாம் அதன் மூலமாய் முக்தி அடைகிறோம், ரட்சிக்கப்படுகிறோம். Not only that, அந்த சாக்ரிஃபைஸ் இன்னொன்னையும் நமக்கு சொல்லி காமிக்குது, பிதாவுக்கு தேவனுக்கு நாம் முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும் என்பதை காண்பிக்கிறது. அப்ப முகமது நபியினுடைய போதனை இந்த இடத்துல வித்தியாசப்படக்கூடியதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஜுடாயிசத்தின் பிரகாரம் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒரு துரோகியாக பார்ப்பார்கள். ஆனால் கிறிஸ்டியானிட்டி, அன்றைக்கு முகமது நபி வாழ்ந்தபோது கிறிஸ்டியானிட்டி மேசியாவாக அவரை தேவனாக கொண்டாடி கொண்டிருந்தது, நம்பிக்கொண்டிருந்தது. அதற்கு வரலாற்று ஆதாரமும் இருக்கிறது. வெறும் பைபிள்ல மட்டும் ஆதாரம் அல்ல. ஈவன் நம்ம முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த ரோம அதிகாரி பிளினி இவங்கெல்லாம் எழுதும் பொழுது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு வார்த்தையையும் எடுக்கிறார். நாம வெறும் பைபிள் இருந்து மட்டும் ஆதாரம் கொடுக்கல, வெளியிலிருந்தும் ஆதாரம் கொடுக்கிறோம். ஆனா அதற்கு பின்னாடி வந்த முகமது நபி என்ன எழுதுகிறார்? இயேசு கிறிஸ்து ஒரு நபி அல்லது அவர் ஒரு சாதாரண தீர்க்கதரிசி என்று எழுதுகிறார்.
அது மாத்திரமல்ல, அவர் புதிய ஏற்பாட்டினுடைய புத்தகத்திலிருந்து சிலவற்றை எடுத்திருக்கிறார், பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலிருந்தும் பலவற்றை எடுத்திருக்கிறார் என்பதற்கு அந்த குரானை வாசித்து பார்த்தாலே நமக்கு தெரியும். கிறிஸ்தவர்கள் என்ன நம்புகிறார்கள்? அந்தி கிறிஸ்து என்கிற ஒன்றை நம்புகிறார்கள். அவங்களும் அல்லது இஸ்லாமியர்களும் என்ன நம்புறாங்க? தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வருவான். யூதர்கள் கிட்டத்தட்ட 70,000 பேர், எனக்கு சரியான எண்ணிக்கை தெரியல, அவனை பின்பற்றிட்டு போவாங்க. கடைசி நாள்ல நம்ம பைபிள்ல வெளிப்படுத்தின விஷயம் சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கிற பாதி விஷயங்களை முகமது நபி எழுதுகிறார். அதாவது எழுதுகிறார் என்று சொன்னா அவர் எழுதல, அவர் வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, ஹதீஸிலிருந்தும் சில விஷயங்களை அவர்கள் மேற்கோள் காட்டுவதுண்டு. இப்ப நமக்கு தான் ஒரு குழப்பம் வருது, இந்த முகமது நபி என்ன செய்கிறார்? உண்மையிலே அவருக்கு வெளிப்பாடு தானா, இல்ல அன்றைக்கு இருந்த மார்க்க புத்தகமாகிய பைபிள் ஓல்ட் டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட்ல இருந்து அப்படியே எடுத்துட்டாரா? நமக்கு நன்றாக தெரிகிறது. யார் வாசித்து பார்த்தாலும் ஒரு விஷயத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இது நான் அவர்களை மனது புண்படுத்தும்படியாக பேசவில்லை. ஒரே தேவன் நாம வழிபட்டு கொண்டிருக்கிறோம் என்று நம்புகிறவர்களுக்காக சொல்லுகிறேன், நிச்சயமாக இல்லை. ஏன்னா முகமது நபி வெளிப்படுத்தக்கூடிய அந்த தேவனாக வெளிப்படுத்தக்கூடியவர் கிறிஸ்டியன்சினுடைய நம்பிக்கையின் பிரகாரம் அவர் அதை சொல்லவில்லை, யூதர்களுடைய நம்பிக்கையின் பிரகாரமும் அதை சொல்லவில்லை. ஆக பேர் வேண்டுமானாலும் ஒன்றாக இருக்கலாம். அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு அரபி பைபிள் எடுத்து நம்ம வச்சிருக்கிற புதிய ஏற்பாட்டு பைபிள், பழைய ஏற்பாட்டு பைபிள், அரபி பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல அல்லான்னு தான் இருக்கும். அது ஒரு காமன் நேம், தேவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காமனான ஒரு நேம். அதனால ஒரே தேவன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதான் நம்ம கிறிஸ்டியன்ஸை அவர் கவரும் வண்ணம் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் எப்படியாவது இஸ்லாமை ஏற்கணும், அதுக்காக அவர் ஒரு மெத்தடை பயன்படுத்துறாரு. கிறிஸ்துவை மோசமானவராகவோ தவறானவராகவோ அவர் சித்தரிக்கல, அவரை தீர்க்கதரிசியா காமிக்கிறார். ஆனா முக்கியமான நம்பிக்கையிலே அங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் முகமது நபி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கவில்லை, சாகவில்லை, அப்படியே அல்லாஹ் அவரை எடுத்துக்கொண்டு விட்டார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசுவையும் உயர்த்துவது போல ஆயிருச்சு. ஒரு சிலர் அந்த சந்தேகத்தில் இருக்கக்கூடியவங்களையும் தன் பக்கம் இழுத்த மாதிரி ஆயிருச்சு. இஸ்லாம் ஒரு திரித்துவத்தை போதிக்கிறது, அது சற்று வித்தியாசமானது. வாய்ப்பு இருந்தால் அடுத்த ஒரு பதிவில் நான் அதை குறித்து வெளிப்படுகிறேன். இஸ்லாம் போதிக்கும் திரித்துவம் என்ன அப்படிங்கிறத நான் போதிக்கிறேன். ஆனால் நல்லா கவனிச்சுக்குங்க, இந்த இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார். அப்ப எடுத்துக்கொள்ளப்பட்ட விட்ட என்ன ஆகும்? திரும்ப வந்து சாகணும். ஆகவே அவர் தஜ்ஜாலை அழிக்கும் போது திரும்ப வந்து எப்பயும் போல எல்லாரையும் போல மரித்து எல்லாரும் உயிர் தெழுவது போல அவரும் உயிர் தெழுவார் என்று முகமது நபி இஸ்லாமியர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இப்படி நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கிறதுனால ஒன்ன தெரிஞ்சுக்குங்க, அது சரியா தவறா அப்படிங்கிறது நம்பிக்கை சார்ந்தது. நான் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, ஆனால் அநேக இஸ்லாமிய நண்பர்களிடத்துல நான் எப்பயும் போல பழகி கொண்டு இருக்கிறேன், அவர்களும் என்னிடத்துல பழகி கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, உங்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் நீங்கள் செல்லுகிறீர்கள், என் நம்பிக்கையின் பிரகாரம் நான் செல்லுகிறேன். எங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதற்காக அவர்கள் வழிபடுகிற தெய்வமும் நான் வழிபடுகிற, நான் பின்பற்றுகிற தெய்வமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவது மிக முரண்பாடான ஒன்று. இது ஒரு பேசிக்கான ஒரு வெளிப்பாட்டை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதாவது நாம யாருமே ஒரே தேவனை வழிபடவில்லை. ஸோ ஜுடாயிசத்தினுடைய தொடர்ச்சியாக கிறிஸ்டியானிட்டி இருக்கிறது. பழைய ஏற்பாடு முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிக்கிறதுனாலே நாம் அப்படி தொடர்ச்சியாக ப்ராக்ரெசிவ் ரெவலேஷனை நம்புறோம். நாம இந்த பலிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிக்கிறது, அதனால இயேசு கிறிஸ்து வந்ததுனால இப்ப பலி இல்லை என்றெல்லாம் நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம். பாத்தீங்களா? உண்மைதான், அதுதான் உண்மை. ஆனால் அதை ஜுடாயிசமும் ஏற்பதில்லை, இஸ்லாமும் ஏற்பதில்லை. இதுல இஸ்லாம் முற்றிலும் வித்தியாசமான ஒன்றை போதிக்கிறது. ஆனால் அவைகள் பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் நிறைய கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கு. இப்போ ஒரு சாதாரண மனிதனை நான் பார்க்கும்போது எப்படி அதை பார்ப்பேன்? முகமது நபி வேண்டுமென்றே பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு, அன்னைக்கு அந்த புத்தகம் இருக்கிறது, அவர் வேண்டுமானால் அது கரப்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட இவர் இது ரெண்டிலும் இருந்து எடுத்துக்கொண்டு ஒரு புதிய மார்க்கத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் எனக்கு என்ன தோன்றுகிறது. அதை நான் ஒரு வெளிப்பாடாக நான் பார்ப்பது இல்லை. நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.